வல்லவன் உங்களில் ஒருவன்.
மக்களவைத் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்த இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. நாட்டின் முன்னணி டெலிகாம் நிறுவனங்கள் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவையை கொடுத்துட்டு வராங்க. ஏர்டெல் மற்றும் ஜியோ நிறுவனங்கள் பல்வேறு பகுதிகளில் ஃபைவ் ஜி சேவையை வழங்கிட்டு வராங்க. வோடஃபோன் நிறுவனம் சீக்கிரமாகவே ஃபைவ் ஜி சேவையை கொடுக்கும் அப்படின்றும் சொல்லியிருக்காங்க. இதனிடையே மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக இப்போ நடந்துட்டு வருது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறமா ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் நிறுவனங்கள் ரீசார்ஜ் கட்டணத்தை பத்து முதல் பதினேழு சதவீதம் வரை உயர்த்தலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. மக்களோட தேவைகளில் பெரும் தேவையாக இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன் தான். ஒரு வீட்டில் பத்து செல்ஃபோன் கூட இருக்குது. ஒருத்தரே நாலஞ்சு செல்ஃபோன் கூட யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சிம் சொல்லவே தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி வந்து தேவைகள் அதிகமாக அதிகமாக வேறு வழி இல்லாமல் இவங்க இப்போ கட்டணங்களை உயர்த்தினாலுமே கூட அதை கண்டிப்பாக மக்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி லைஃப் ஸ்டைலில் இதெல்லாம் நம்மளோடு ஒன்றிணைஞ்சு போயிடுச்சு. ஸோ ஃபைவ் ஜி உட்கட்டமைப்புக்காக டெலிகிராம் நிறுவனங்கள் அதிக முதலீடு செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக சிக்னல் டிராஃபிக்கை குறைப்பதற்காக அதிக அளவிலான செல்போன் டவர்கள் மற்றும் கேபிள்கள் நாடு முழுவதும் இணைக்கப்பட்டு வருது. ஆகவே முதலீடுகளை ஈடுகட்டும் வகையில் விரைவில் ரீசார்ஜ் கட்டணம் உயர்த்தப்பட இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஃபோர் ஜி ஃபைவ் ஜி சேவை வழங்கும் டெலிகாம் நிறுவனங்கள் ப்ரீபெய்ட் போஸ்ட்பெய்ட் கட்டணத்தை பத்துலேருந்து பதினேழு சதவீதம் உயர்த்துவதை கேட்டு வாடிக்கையாளர்களாம் பயங்கர ஷாக் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாருங்களேன், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு இறுதியில் டெலிகிராம் நிறுவனங்கள் இருபது சதவீதம் வரை ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தினாங்க அப்படின்றதையும் நம்மால் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஸோ அப்போ மட்டும் என்ன பண்ண முடிஞ்சுது? அதே போல தான் இப்போவும் ஒன்றும் பண்ண முடியாது. இதோடு சேர்ந்து பயணிக்க தான் போகிறோம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.